வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். அன்று நாடாளுமன்றத்தை எரிக்க வந்தவர்கள் இன்று ஒழுக்கம் பற்றி பேசுவது நகைச்சுவை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தெரிவித்துள்ளார். தற்போதைய பல அமைச்சர்கள் கடந்த கால போராட்டத்தின் போது நாடாளுமன்றத்தை எரிக்க சிலர் அறிவுறுத்தல்களை வழங்கியதாகவும் சிலர் அறிக்கைகளை வெளியிட்டதாகவும் போராட்டக்காரர்களை நாடாளுமன்றத்திற்கு அருகே வருமாறு அழைத்ததாகவும் அவர் கூறினார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியை ஜேபிபியிலிருந்து பிரிக்குமாறு தான் கோருவதாகவும், இல்லையெனில் எதிர்காலத்தில் தேசிய மக்கள் சக்தி வீதிகளில் நடமாட முடியாத நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் போராட்டத்தின் போது மக்கள் விடுதலை முன்னணியைச் சேர்ந்த மூவர் தெரிவித்த கருத்துக்களின் ஒலிப்பதிவுகளை சமிந்த விஜயசிறி தனது கையடக்க தொலைபேசியில் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியதை அடுத்து நாடாளுமன்றத்தில் பதற்றமான சூழல் நிலவியமை குறிப்பிடத்தக்கது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினராக கடந்த காலங்களில் செயல்பட்ட சதா எனப்படும் சுப்பையா பொன்னையா என்பவர் அண்மையில் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்திய விடயங்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவித்தார். நிமலராயன், அற்புதன், நிக்லஸ் உள்ளிட்ட பலரை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி படுகொலை செய்ததாக சுப்பையா பொன்னையா அந்த ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டதாக ஸ்ரீதரன் சபையில் சுட்டிக்காட்டினார். நிமலராயன் போன்றவர்களின் கொலைகள் மூடி மறைக்கப்பட்டதாக ஸ்ரீதரன் கூறினார். இசைப்பிரியா இராணுவத்தால் மிக மோசமாக படுகொலை செய்யப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த கொலை சம்பவங்களுக்கு எல்லாம் நீதியான விசாரணைகளை நடத்த வேண்டும் என வலியுறுத்திய ஸ்ரீதரன் அதனை இலங்கை அரசாங்கத்தால் செய்ய முடியாது எனவும் வலியுறுத்தினார். நீதியின்படி நடந்தவர்கள் எனின் ஏன் அரசாங்கம் வெளியக விசாரணைகளுக்கு தயாராக கூடாது எனவும் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பினார். ஏன் வெளியக விசாரணையை தடுக்க வேண்டும் எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். வெளியக விசாரணையை ஏற்றுக்கொள்ளும் வரையிலும் நீதி, நல்லிணக்கம், சமாதானம் என்பது எப்போதும் ஏற்படாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு ஏழு விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வர பிரசாதங்களை நீக்கும் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து அவர் குறித்த இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மனித உரிமைகள் பேரவையின் தொழில்நுட்ப உதவியுடன் உள்நாட்டு பொறிமுறைகளின் மூலம் இலங்கையில் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறுதல் செயல்முறையில் ஈடுபட அரசாங்கம் தயாராக உள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்குடனான சந்திப்பின் போது அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கை குறித்து சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை தொடர்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் உயர் ஸ்தானிகர் ஆகியோருக்கிடையே நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை அமைச்சர் விஜித ஹேரத் விரிவாக விளக்கியதாக வெளியுறவுத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான மாகந்துரே மகேசன் மனைவி தமது கணவரின் மரணம் குறித்து விசாரணை நடத்த கோரி காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். இதன்படி காவல்துறையின் காவலில் இருந்த தமது கணவரின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சந்தேக நபருக்கு நீதிமன்றத்தால் தண்டனை விதிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டிருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும். அதனை அடுத்து மிருகத்தை போல வீதியில் வைத்து கொலை செய்யப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் உரிய தரப்பினரிடமிருந்து நீதியை பெற்றுத் தருமாறு கோரி காவல்துறை அதிபரை அணுகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போதைய அரசாங்கம் இந்த விடயத்தில் சட்டத்தை அமுல்படுத்தும் என தாம் நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சாதாரணமாக தாம் பெரிதாக எந்த விடயங்களையும் தெரிவிப்பதில்லை என முன்னாள் முதல் பெண்மணி சிரந்தி ராஜபக்ச கூறினார். தம்மிடம் செயல் மாத்திரமே உள்ளதாகவும் வீண் கதை எதுவும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். இல்லத்திலிருந்து வெளியேறும் போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் இதனை தெரிவித்துள்ளார். தான் அரசியலில் ஈடுபடும் நபர் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் தாம் இல்லத்திலிருந்து வெளியேறுவதில் எவ்வித துக்கமும் இல்லை என்றும் முன்னாள் முதல் பெண்மணி சிரந்தி ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பின்னர் ஆப்கானிஸ்தான் பயங்கரவாதிகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது போன்று தாமும் கட்டார் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு கூறியுள்ளார். நேற்று முன்தினம் கட்டாரில் கமாஸ் அமைப்பின் உயர் அரசியல் தலைவர்கள் வசிப்பிடத்தை குறிவைத்து இஸ்ரேலிய வானூர்திகள் தாக்குதல் நடத்தின. இதில் கலி அல் ஹயா என்ற மூத்த தலைவரின் மகன் உட்பட ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக கமாஸ் அறிவித்தது. அத்துடன் கட்டார் தரப்பில் பாதுகாப்பு படை வீரர் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து இஸ்ரேல் ஒரு பயங்கரவாத நாடு என கட்டார் விமர்சித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஜெர்மன், சவுதி உள்ளிட்ட பல்வேறு நாட்டு தலைவர்கள் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இரட்டை கோபுர தாக்குதலின் பின்னர் அல் கைதா பயங்கரவாதிகளை தேடிச் சென்று அமெரிக்கா பாகிஸ்தானில் பதுங்கியிருந்த ஒசாமா பின் லேடனை கொன்றது போன்றே தாமும் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். அத்துடன் பல்வேறு நாட்டு தலைவர்கள் இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிப்பதையிட்டு அவர்கள் வெட்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்டார் பிரதமர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவை கடுமையாக விமர்சித்துள்ளார். டோஹாவில் கமாஸ் தலைவர்களை இஸ்ரேல் கொல்ல முயற்சித்தது காட்டுமிராண்டித்தனமானது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த தாக்குதல் காசாவில் எஞ்சியிருக்கும் இஸ்ரேலிய பணிய கைதிகள் தொடர்பில் இருந்த நம்பிக்கை அனைத்தையும் கொன்றுவிட்டது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் டோஹாவில் நடந்த தாக்குதல் அரச பயங்கரவாதம் என்றார் கட்டார் பிரதமர். இதேவேளை இஸ்ரேலின் தாக்குதலில் கமாஸின் தலைமை பேச்சுவார்த்தையாளர் கொல்லப்படவில்லை என்றும் கமாஸ் கூறியுள்ள நிலையில் அவர் இருக்கும் இடம் குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த கட்டாரின் பிரதமர் அவர் தொடர்பில் இதுவரையில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.